நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய 2025 என்றென்றும் ஏமாற்றம் விரும்பாத ஏற்றத்தை விரும்பக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, நமக்கு 2025 எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இது வரைக்கும் பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. ஏழரை நாட்டு சனி நிறைய இருந்துட்டு, இந்த ஏழரை நாட்டு சனி விலகிறது நிச்சயமா அப்பா பெரிய ரிலீஃப், நிச்சயமா ரிலீஃப் கிடைக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ரெண்டு டபுள் பொனான்சா அப்படின்னா சனி தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து குருவனுடைய வீட்டுக்கு போறார், சொந்த வீட்டுல இல்லை. ரெண்டாவது நமக்கு மூன்றாவது இரண்டரை முடிந்து வெளியில போறார். ஆனா ஒரு சின்ன வருத்தம் என்னங்கிறது பின்னாடி பார்க்கலாம். நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது 1/1/2025 மார்கழி மாசம் பிரதமை திதியில் பூராட நட்சத்திரத்தில் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. லக்னம் வந்து கன்னியா லக்னம். நமக்கு மகரத்திற்கு 2இல் சுக்கிரன் சனி, 3இல் ராகு, 5இல் குரு, 7இல் செவ்வாய், 9இல் லக்னம் கேது, 11இல் புதன், 12இல் சூரிய சந்திரன். இப்படி இருந்து இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. வருடத்தினுடைய இப்ப நம்ம கணக்கு பண்ணச்சே சனி தசை, குரு திசை, அடுத்தது ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய தசைகள், இதை வைத்து அந்த தசைக்கு ஏற்றபடி இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்கும். அடுத்தது நிகழ்ச்சிகள், அதாவது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, சூரிய பயிற்சி, இதையெல்லாம் வைத்து நமக்கு எப்படி இருக்கும், இது ரெண்டையும் தான் கால்குலேட் பண்ணி இந்த வருடத்தினுடைய பலன் மகர ராசிக்காரர்களாய நமக்கு, அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும். நம்மளுக்கு சாதாரண தெரியும், மகர ராசி அப்படின்னாலே சூரியன், சந்திரன், செவ்வாயில் பிறந்தவர்கள் தான் இருக்கும். திருவோணம், உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். முதல்ல பொது பலன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நட்சத்திரம் அண்டு நம்முடைய தசாபுக்தி பலன்களை பார்க்கலாம். பொது பலன் அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி நிச்சயமா ஒரு ரிலீஃப் கிடைக்கும் சார். ஏழரை நாட்டு சனி நமக்கு ரிலீஃப். ஆனால் அந்த சனி மூன்றாம் இடத்திற்கு போய் நம்முடைய 1 2 3 4 5ஆம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு வலுவான ஸ்தானம். 1 5 9 4 7 10 வலுவான ஸ்தானங்கள். அதில் ஒன்று 5ஆம் இடம். இப்போ 5ஆம் இடத்துல தான் குரு இருக்கார். குரு பயிற்சிக்கு முன்னாடி சனி அங்க போய் குருவை பார்க்கிறது. சனி ராகுவோடு சம்பந்தப்படுவது என்ன, சனி குருவனுடைய வீட்டுல குருவை பார்த்து, சோ குருவோட சம்பந்தம். சனி ராகு சந்திரன் சூரியன். சந்திரன் ஒரு மாசம் அங்க இருக்கச்சு, சந்திரன் சூரியன் வளர்ச்சி அமாவாசையும் போது. அது தவிர புதன் சுக்கிரன் இவர்களுடைய சேர்க்கை நமக்கு கிட்டத்தட்ட மார்ச் ஒரு எண்டுல இருந்து ஏப்ரல் மே 15 வரைக்கும் எப்படி இருக்க போறது, ஒரு பெரிய சேஞ்ச் உண்டாக போறது அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை. அதை பத்தி ஒரு தனி காணொலி, இந்த 40 நாட்கள் அப்படின்னு ஒரு தனி காணொலி நான் போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதாவது அந்த 40 நாட்கள்ல நமக்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிகழக்கூடியதுன்னா கிட்டத்தட்ட 6-7 கிரகங்களுடைய கோஆர்டினேஷன் ஒரே இடத்துல இருக்குச்சு. அதனுடைய கிராவிடேஷன் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும், அதனால நமக்கு என்னென்ன லாபங்கள் என்னென்ன நஷ்டங்கள். அதனால இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது ஸ்மால் இன்ஃபர்மேஷன் தான், ஒரு பெரிய நிகழ்ச்சியை நாம வந்து பெரட்டி போட போறது இல்லை. சின்ன சின்ன information, small thing make big difference அப்படின்னு சொல்ற மாதிரி சின்ன விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதுதான் வாழ்க்கை. எதிர்பார்ப்புகளும் சின்ன விஷயங்களை தெரிந்து கொள்வதும் தான் வாழ்க்கை. நம்ம எடுத்த உடனே கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்க போறோம்னு நினைக்கிறது இல்லை. இந்த வருஷம் இன்கிரிமெண்ட் வருமா, இந்த வருஷம் எனக்கு ப்ரமோஷன் வருமா, இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகுமா, இப்ப எனக்கு ரீசெண்டா பிறந்த குழந்தை எப்படி இருக்கும், அல்லது குழந்தை எனக்கு எப்ப பிறக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் 10 வருடம் கழிக்கு வரப்போறதை விட 10 மாதங்களுக்குள்ள இருக்கக்கூடியது நான் எப்படி இருப்பேன். ஏன்னா 10 வருஷம் கழிச்சு நம்ம அதை பிளான் பண்றோம். உதாரணத்திற்கு 12வது படிக்கச்சவே 11வது ஜாயின் பண்ணச்சவே 10வதுலேயே பிளான் பண்ணிடுறோம். அடுத்து 12வது முடிச்சு நம்ம எங்க போறோம், இன்ஜினியரிங் போறோமா, மெடிக்கல் போறோமா, பிகாம் போறோமா, சிஏ போறோமா, இதெல்லாம் பிளான் பண்றோம் அடுத்த 5-6 வருடங்கள் 7-8 வருடங்களுக்கு. எல்லாவற்றையும் பார்ப்பதுதான் இந்த 2025ஆம் வருடத்தினுடைய மகர ராசிக்கால நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அண்ட் சந்தோஷங்கள். சோ முதல்ல ரிலீஃப் கிடைச்சிடுது சார். ஏழாம் நாட் சனியில ரிலீஃப் கிடைச்சிடுது. யாருக்கு ரிலீஃப்? எல்லாருக்குமே ரிலீஃப் கிடைச்சிருக்கு. ஏன்னா நாம் சாதாரண காணொலிகள்ல சொல்லச்சே சொல்லிருக்கேன், பெரிய ரிலீஃப் இந்த வருடத்திற்கு கிடைக்கக்கூடிய 4 ராசிகள்ல ஒண்ணு மகர ராசி. அடுத்தது இந்த நமக்கு இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, குருவனுடைய பார்வை 7 8 9ஆம் பார்வையாக நம்முடைய மகர ராசியில் விழுவதனால நமக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
சனி இல்லாதது, குருவனுடைய பார்வை விழத்தினால நாம் நினைத்தது நடக்கக்கூடியதாக. ஏன்னா நான்காம் வீட்டுக்குடையும் செவ்வாய் எங்க இருக்கான்றதை பொறுத்து நிலம் வாங்குவதோ, ஒரு இடத்துக்கு இடம் பெயர்வதோ, குடிபெயர்வதோ நிச்சயமாக இந்த வருடம் நமக்கு நடக்கக்கூடும். அது எப்படி சார் நடக்கும் அப்படின்னா, எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நமக்கு ஒரு லாபம் வந்து சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து நாம் நட்பு வந்து சேரும். ஏன்னா குருவனுடைய பார்வை நமக்கு அந்த சனியினுடைய வீடு, இந்த வீடு சனியனுடைய வீடு தான். குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால, அது தவிர குரு ஆறாம் வீட்டுக்கு போனாலும் குருவனுடைய பார்வை நமக்கு ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் வீட்டிற்கும் அந்த குருவனுடைய பார்வை இருக்கு. 12ஆம் வீட்டை பார்க்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள், இந்த வருஷம் நமக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் நல்ல செலவினங்களாக இருக்கும். செலவினங்கள் நிச்சயமா ஏற்படும். பிளான் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் உங்களுக்கு என்ன, வீடு, நிலம், மனை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். நாம் இப்ப வீடு வாங்குறோம் அப்படின்னா அதற்கு செலவு, அதே சமயத்துல வரவு. வீடு என்பது வரவு, நாம் வாங்கக்கூடிய லோன் என்பது செலவு. லோன் வாங்கி தான் நம்ம வீடு வாங்குறோம். ஸோ அதே மாதிரி நமக்கு ஒரு நல்லது நடக்கணும், ஒரு மேரேஜ் ஆகணும் அப்படின்னா மேரேஜுக்கான செலவு, மேரேஜ் ஆகக்கூடியது அப்படிங்கிறத வரவு. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டுல குரு இருக்கிறதுனால, சனி நம்முடைய மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால, இந்த எல்லோருடைய பார்வையும் நம்ம மேல் படியறதுனால, மூன்றாம் வீட்டுல அனைவரும் இருக்கிறதுனால, புதன் அங்க வீக்கு, ஆனா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நமக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அதாவது மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களில், ஏப்ரல், மே, ஜூன் 3 மாதங்கள் அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்கள், வெளிநாடு செல்பவர்கள் வீட்டை விட்டு பிரிந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு சார். பிரிவு என்ன, ராகுவும் சனியும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு பைசாவை கொடுக்கணும், சுக்கிரன் கூட இருக்கச்சே பைசாவை கொடுக்கணும். அதே சமயத்துல பலவிதமான சொல்ல முடியாத தவிப்புகள், இன்னல்கள்னு நான் சொல்ல மாட்டேன், தவிப்புகள் நம்ம வெளியே சொல்ல முடியாது. யார்கிட்ட சொல்ல முடியும்? நம்ம கூட இருக்கிற நண்பனே நம்ம காலவாரி விட்டுட்டான் அப்படின்னா யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அந்த மாதிரி தவிப்புகள் நம்ம மனசுக்குள்ள இருக்கும். இந்த வருஷம் அதை ஏன்னா நமக்கு நிறைய பணம் வரும், ஆனாலும் அந்த சின்ன சின்ன தவிப்புகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நம்ம இருக்கு. நாம தான் அதை வந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னொன்னு, நம்முடைய பிரிந்தவர்கள் சேர்க்கை. ஏன்னா இது வரைக்கும் அந்த ஏழாம் நாட்டு சனியான நாம வந்து ஒரு டிஸ்டன்ஸுக்கு போயிருப்போம். அதாவது டிரான்ஸ்ஃபர் நம்மளுக்கு வேற எவனாக்காவது போட வேண்டிய டிரான்ஸ்ஃபர் நம்மளுக்கு வந்திருக்கும், அதனால நாம போயிருப்போம். இல்லை ஒரு ப்ரமோஷன்ல நாமளே கேட்டுன்னு வெளியில போயிருப்போம், அல்லது படிக்கிறதுக்காக வெளியில போயிருப்போம். இப்படியான பிரிவு இருந்தது. இப்போ இந்த வருஷத்துல 2025 மீண்டும் கூடுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தது இந்த செவ்வாயினுடைய பார்வை கூட்டு மங்களத்தை உண்டாக்கக்கூடியதாக இருந்தாலும் சனியும் ராகுவும் சேர்ந்த போது நம்முடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக சனி பார்க்கும் போது நம்முடைய தாய் தந்தையருக்கு ஏதாவது ரொம்ப செலவுகள் வைக்கக்கூடியதாக, அவர்கள் மூலியமாக நமக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடியதாக சில உபதிரவங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அவர்களுக்கு உடல் உபாதைகள், ஒரு மேஜர் செலவு, மைனர் இல்ல மேஜர் செலவே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இருந்தாலுமே அதற்கு நமக்கு வந்து வருமானம் இருக்கு. வருமானம் நிச்சயமா குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமா நமக்கு அதற்குரிய வருமானம் அமைந்து விடுகிறது. அதனால நம்ம மென்டலா கவலைப்படணும் ஒழிய மற்றபடி கவலைப்படுறதுக்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை. இதற்கு அடுத்தது முக்கியமா பார்க்கணும்னா உத்திரம், உத்திராடம், திருவோணம், ஹஸ்தம். இந்த உத்திராடம் அப்படிங்கிறது மிகவும் ஏற்றத்துக்குரிய ஒரு நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது உத்திராட நட்சத்திரம். அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல நாம சொல்லணும்னா திருவோணம், அவிட்டம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு மூன்றாம் இடத்துல வரும்போது ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள், அதே சூரியன் நமக்கு மற்ற இடங்களில் இருக்கிற போது, நல்ல இடத்துல சூரியன் உச்சமாகிற போது, அதாவது மேஷத்துல சூரியன் நான்காம் இடத்துல மேஷத்துல உச்சமாகிற போதோ, அல்லது சூரியன் நமக்கு எட்டாம் இடத்துல வந்தாலுமே சிம்மத்துக்கு வர்ற போதோ, அல்லது ஐந்தாம் இடத்தில் குருவோடு இருக்கும் போதோ பலவிதமான நல்ல செய்கைகளை, சார் நல்ல செய்கைன்னா என்ன சார் அப்படின்னா, இப்ப நம்ம கவர்மெண்ட்ல, அதாவது கவர்மெண்ட் மூலியமா ஆகக்கூடிய சாத்தியக்கூறுகள். முதல்லயே நான் சொன்ன மாதிரி ஒரு டிரான்ஸ்பர் திரும்பி வரணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னா யாரை பிடிச்சா சார், எம்எல்ஏ பிஏ இருக்கார் சார், அவரை பிடிச்சீங்கன்னா காரியம் நடக்கும். அந்த மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டவர்களை நாம் மனதில் கொண்டு அவர்களை அணுகினோமே ஆனால் எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது அனைத்தும் நமக்கு சாத்தியமாவதற்கான எத்தனங்கள் இந்த மகர ராசிக்காரர்களாய் நமக்கு 2025 கிடைக்கும். அதே மாதிரி நாம் மனக்லேசங்கள் அப்படின்னு சொன்ன மனக்லேசம் வர்ற போதெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிந்த ஆன்மீகவாதிகள் யாரையாவது போய் பார்த்துட்டு வர்றது அல்லது குருவை சென்று பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. ஏன்னா அரசியல்வாதிகளாலையும் ஆன்மீகவாதிகளாலையும் மகர ராசிக்காரர்களை நமக்கு 2025 நிச்சயமாக ஒரு ஏற்றம் நமக்கு உண்டு. அதற்கான சாத்தியக்கூறுகள் நாம தான் ஏற்பாடு பண்ணிக்கணும், அதை நாம தான் வரவழைச்சுக்கணும். இருக்கு, சட்டியில இருக்கு, அதை அகப்பையில எடுத்து நாம் போட்டுக்கணும். அது திருவோணம். திருவோணம் வந்து ரோஹிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். ஏன்னா சூரிய சந்திரன்ல பிறந்தவர்கள் தான் நாமோ. அதற்கு அடுத்தது அவிட்டம், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால். இப்போ ஒண்ணு ஒன்னா பார்க்கச்சே கிட்டத்தட்ட நமக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கும் சார். ராகு திசை அல்லது குரு, ராகு குரு சனி இந்த மூன்று திசைகளில் உள்ளவர்கள் தான் தற்போது மகர ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நாம். இந்த ராகு திசை அப்படிங்கிறது நமக்கு ராகு மூன்றாம் வீட்டுக்குடையவனாக இருக்கிறார். ராகு சனியோட சம்பந்தப்பட்டு, புதனோட சம்பந்தப்பட்டு, சூரியனோட சம்பந்தப்பட்ட அந்த 40 நாட்கள் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடிய நாட்களாகத்தான் அமைந்திருக்கும். கஷ்டப்படுத்த ஒண்ணு இல்லை சார், சாதாரணமா நம்ம வந்து வெளிநாடு போறதுக்காக டிக்கெட் புக் பண்ணிருப்போம், விசா அப்ளிகேஷன் போட்டிருப்போம். நமக்கு இதுல சொல்ற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்திருக்கும், எதிர் வீட்டுக்காரனுக்கு வரும், நம்மளுக்கு வந்திருக்காது. என்னன்னு ரீசனே தெரியாது சார். அதே மாதிரி வெளிநாடு இருக்கிற பையன் என்ன ரீசன்னே தெரியாது, அவனுக்கு ஒரு ஜாபுக்கோ அல்லது மற்ற விஷயங்களுக்கோ தடைகள் அதிகமா வந்துட்டே இருக்கும். அது இந்த ராகு திசையில் இருப்பவர்களுக்கு சாத்தி. இந்த சமயத்துல ராகு இடம்பெயர்றதுக்கு அப்புறமா 6 மாசத்துக்கு அப்புறமா ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமாக அது இரண்டாம் இடத்திற்காக வரும்போது என்ன பிரச்சனைகள் வரும்னா அதை அப்புறம் பார்க்கலாம். மூன்றாவதாக குரு சனி, இந்த குருவும் சனியும் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நாம இந்த ஜாதகம் பார்க்கறது ஒரு 25ல இருந்து 65 வரைக்கும் 40-45 வருடங்கள் இருக்கக்கூடியவர்கள் தான். அதனால நமக்கு குரு சனி இருக்கக்கூடியவர்கள். அவிட்ட நட்சத்திரம் மட்டும் புதன் இருப்பார். புதனுடைய தசை வரும் மூன்றாவது தசையாக இல்ல நான்காவது தசையாக. இந்த இன்னொன்னு நம்ம இந்த உத்திராடம் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஐந்தாம் தசையாக 1 2 3 4 சனி தசை வரும்போது இந்த ஏழாம் நாடு சனியும் விலகிறதுக்கு அப்புறமா நான்காம் தசையாக குரு, ஐந்தாம் தசையாக சனி தசை வருது. ஐந்து வந்து இப்ப இருக்கிறதுல ஐந்தாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு சனியோட சம்பந்தப்பட்டு அந்த சனி திசை வர்ற போது அப்படி இருப்பவர்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த ஏழு நாட்டு சனியிலேயே நமக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை தீருது, அப்பா ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு உடனே வேற ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள், நம்மையும் அறியாத சில பிரச்சனைகள் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதற்கான செலவினங்கள் இருக்கு. அதை அவாய்ட் பண்றது எப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். இதற்கடுத்து நம்ம குரு சனி புதன் இந்த மேஜர் 3 இருக்கக்கூடியவர்கள். குரு பார்த்தாச்சு, புதனும் சனியும் சேர்ந்து புதன் நீச்சமாக இருக்கக்கூடிய மீனத்துல இந்த 3 மாதங்கள் இருக்கார். கிட்டத்தட்ட நமக்கு அந்த 40 நாட்கள் சுக்கிரனோட சம்பந்தம், சனியோட சம்பந்தம், ராகுவோட சம்பந்தம், குருவனுடைய பார்வை இருந்தாலும் குருவனுடைய வீடு, இவை எல்லாம் இருப்பதற்குனால நம்ம சனியையும் புதனையும் கொஞ்சம் நல்ல லெவல்ல நல்ல ஸ்திதியில வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. என்னன்னா, இந்த யாருக்காவது கீழே விழுந்து பிளேட் வைக்கிற மாதிரி இரும்பு உள்ளே உடலில் பொருத்தப்படக்கூடியதாக சில நிகழ்வுகள் நிகழலாம். நான் அதிகமா வந்து மைனஸ சொல்றதே கிடையாது சார், பிளஸ் தான் நான் அதிகமா சொல்றது. ஏன் சார் மைனஸ் சொல்றது இல்லை, ஏன் கெடுதலை நாமளே ஏன் கெடுதலை சொல்லிக்கணும், நாமளே ஏன் கெடுதலை நினைச்சு பார்த்து வரவழைச்சுக்கணும். அதனால நான் அதிகமா வந்து கெடுதல் வந்ததுன்னா ஏத்துப்போம். சும்மா கோடி தான் காட்டுறேன், அது வரணும்னு நான் விரும்புறதில்லை. வரலைன்னா நல்லது, வந்தால் நம்ம ப்ரிப்பேர்டா இருப்போம் அப்படிங்கிறதுனால. அதனால அந்த இருக்கக்கூடியவர்கள் ஏன்னா சனியும் புதனும் சேரும்போது குருவனுடைய வீட்டுல ராகு கூடவே இருக்கிறதுனால யாரையெல்லாம் சனி திசை புதன் திசையில் இருக்கிறார்களோ திருவோணம் அண்ட் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45ல இருந்து 65 70 வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விஷயங்கள் வரலாம். அதே மாதிரி நம்ம ஸ்லிப் ஆறதுக்கு சான்ஸ் இருக்கு. டங்கு ஸ்லிப் ஆறதுல இருந்து கால் ஸ்லிப் ஆறதுல இருந்து எல்லாம் ஸ்லிப்பு ஸ்லிப்பு தான். அந்த வந்து ரொம்ப பாத்துங்க, ரொம்ப இது அது எங்க ஸ்லிப் ஆறுது அப்படின்னா, இப்ப நம்ம ஒருத்தர் போய் அப்ரோச் பண்றோம், ஒரு நம்முடைய சின்ன திரையோ பெரிய திரையோ ஒரு வேண்டி நமக்கு வந்து கிடைக்கணும், சான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு போய் அப்ரோச் பண்றோம். 4 தரம் 5 தரம் அப்ரோச் பண்ணினாலும் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற போது நம்ம என்ன செஞ்சா சார் கிடைக்கும் இல்லையா? என்ன செஞ்சா நமக்கு இந்த சான்ஸ் கிடைக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம வாயை வச்சுன்னு சும்மா இருக்கணும். நம்ம வந்து அனாவசியமா உதார் விடுறதோ அல்லது வாயால சொல்லி ஏதாவது மாட்டிக்கிறதோ. சில பேர் ப்ரமோஷன் நல்ல சான்ஸ் கிடைக்கும் ப்ரமோஷன் வர்றதுக்கு, ஆனாலும் ஏதோ ஒரு வார்த்தைகள் விட்டு அதனால ஏற்படக்கூடிய லாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க மகர ராசிக்காரர்கள். இதற்கு அடுத்து நிச்சயமா இந்த வாழ்க்கை நன்னா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. 2025 மகர ராசிக்காரர்களுக்கு மிக மிக ஓஹோன்னு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ராகு திசையில் இருக்கும் மகர ராசிக்காரர்கள் மூன்றாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு 11ஆம் மூன்றாம் பார்வையை நம்ம பார்க்கறதுனால இப்படி சுத்தி வரச்சு இந்த ராகுவனுடைய பார்வையை அவாய்ட் பண்றதுக்காக நாம என்ன பண்ணலாம்னா, எங்கேயாவது இந்த கோவில்ல போச்சு வடகிழக்கு மூலையில இருக்கக்கூடிய ராகு கேது சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கல் கடவுளுடைய பிரதிபிம்பமா இருக்கக்கூடியது ஒரு பூஜாரிக்கு ஒரு 10 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி கொடுத்து அந்த ராகு காலத்துல அந்த அவருக்கு அபிஷேகம் பண்ண சொல்லிட்டு வாங்கும். என்னைக்கு ராகு காலம்னா சனிக்கிழமை ராகு காலம். சனிக்கிழமை கார்த்தால வர்றது ராகு காலம். அந்த சனிக்கிழமை கார்த்தால முதல் வெள்ளிக்கிழமையோ இல்லை காலையில 6 மணிக்கு கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அவரை அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. அவர் that is his headache. நம்ம கடமை கொடுக்க வேண்டியதுதான். கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ண சொல்லிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு 6 வாரம், 6ல இருந்து 8 வாரம் பண்ணினோம்னா நமக்கு ஏதாவது தடைகள் இருந்தா விலகுவதற்கான சான்ஸ் இருக்கு.
இல்லை நாம ஏதாவது ஒரு எய்ம் பண்றோம் அப்படின்னா அது கிடைப்பதற்கான சான்ஸ் இருக்கு. இது ரெண்டும். இது ராகு தசையில் இருப்பவர்களுக்கு. அதற்கடுத்து குரு தசையில் இருப்பவர்கள். இந்த குரு தசை குருவனுடைய வீடு, 3ஆம் வீடும் குருவனுடைய வீடு, 12ஆம் வீடும் குருவனுடைய வீடு. குருவனுடைய பார்வை நமக்கு 12, 1, 2க்கு 3க்குமே இருக்கு. அவர் 5ல இருந்து 6ஆம் வீட்டுக்கு போக செய்யும். அதனால குருவை கெட்டியமா பிடிச்சுக்கோங்க. நாம யார குருன்னு நினைச்சுட்டு இருக்கோமோ அவருக்கு, அந்த குருவுக்கு நாம ஏதாவது பழங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது. இன்னும் நம்ம வந்து குருவுக்கு நம்ம வேற எதுவும் செய்யறதுக்கு யோகியதை இல்லை. ஒரு துணிமணி வாங்கிட்டு போய் கொடுக்கறதுன்னா சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. அதனால பழங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ஏற்றதாக இருக்கக்கூடியது. கட்டாயம் அவர்களுக்கு பழங்கள் வாங்கிட்டு போகும். குருன்னு யாருமே இல்லையே சார் அப்படின்னா, குருன்னா வழிகாட்டி. நாம யாரை நினைச்சுட்டு இருக்கோமோ அவருக்கு. இல்ல நமக்கு வந்து குரு சுப்பிரமணியர் தான் குரு, ஐயப்பன் தான் குரு, ஐயப்பன் கோயிலுக்கு போங்க, போச்சு ஒரு 4 வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க, அல்லது 2 மாம்பழம் கிடைச்சுன்னு வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போயிட்டு அந்த அங்க இருக்கக்கூடிய பூஜாரிகிட்ட கொடுத்து, ஐயர்கிட்ட கொடுத்து அதை சாமிக்கு சமர்ப்பிச்சுட்டு, அல்லது நம்ம வெளியில எடுத்துட்டு வந்து யாருக்காவது அதை கொடுத்துருங்க. ஏன்னா பழம் யார் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அதனால யாருக்காவது அந்த பழத்தை விநியோகம் பண்ணிடுங்க. 4 பழம் இருந்ததுன்னா 4 பழம் கொடுங்க, நல்லதா இருக்கும். இது இரண்டாவது. என்ன, வாழைப்பழமும் மாம்பழமும் மிக மிக உயர்ந்தது தானம் கொடுப்பதற்கு குருவனுடைய தசையில் இருப்பவர்களுக்கு. இது இரண்டாவது. மூன்றாவது சனி திசை. இப்ப சனி திசை வர்றது, சனியும் புதனும் இங்க இருக்கிற காம்பினேஷன் நம்மை கெடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா 3ஆம் வீடு 6ஆம் வீட்டு குடைவன் தான் புதன். அந்த 6ஆம் வீட்டு குடைவன் இங்க வரச்சே நமக்கு பல ஏற்றங்களை தந்தாலுமே சில விதமான மாறுதல்கள், உடம்புக்குள்ள மாறுதல் இருக்கும் சார். ஏன்னா நம்ம சொல்றது திடீர்னு நம்ம ஒய்ஃப் கேட்க மாட்டாங்க, ஹஸ்பண்ட் கேட்க மாட்டாரு. நம்மளை பத்தி புறம் பேசுவார்கள், அதிகமா புறம் பேசுறவர்கள் இருப்பார்கள். அதை நம்ம காது கொடுத்து கேட்க வேண்டாம். அதே மாதிரி நமக்கு உடல்ல உபாதைகள் அப்படின்னு வந்துச்சு, ஷோல்டர் பெயின் வருவதற்கு, கையை அடிபடுவதற்கு, கையில் தோல் உரிவதற்கு, அது எங்கேயாவது செராச்சி தோல் உரியறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சதை வயல்றது அப்படின்னுவாங்க, அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் நமக்கு அதிகமா இருக்கு. அதனால வரக்கூடிய செலவினங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. இந்த சனியினுடைய தசை இருக்கிறவர்கள் வெளியில போகச்சு சனிக்காக நாம வந்து ஒண்ணு சனியினுடைய திசை இருப்பவர்கள் மட்டும் நாணயங்கள் வந்து கொடுக்கலாம். நான் முதல்ல சொல்லிருக்கேன் வேற ஒரு இடத்துல. அதுவே புதன் திசை நடப்பவர்கள் நாணயம் கொடுக்காதீங்க. ரூபா நோட்டு இருந்ததுன்னா கொடுங்க. 2 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ 10 ரூபாய் நோட்டோ இருந்ததுன்னா நோட்டாக தானம் பண்ணுங்கள், காசு கொடுக்காதீங்க. புதன் திசையில் இருப்பவர்கள் காசு கொடுக்காதீங்க, நோட்டை கொடுங்க. அந்த எந்த நோட்டா இருந்தாலும், 5 ரூபா நோட்டா இருந்தாலும் 10 ரூபா நோட்டா இருந்தாலும் நோட்டாக நீங்க தானம் பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப மிகவும் ஏற்றது.
நமக்கு பிடித்த தெய்வங்களை சென்று புதன்கிழமையில் அல்லது சனிக்கிழமையில், சனி திசை புதன்கிழமையில் புதன் திசை இருப்பவர்கள் வணங்கிவிட்டு வருதல் நிச்சயமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நமக்கு தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இந்த 2025 மகர ராசிக்காரராகிய நமக்கு பல விதங்களில், இது மட்டுமல்ல இன்னும் நிறைய சொல்லலாம். மெயினா சொல்லணும்னு நம்ம பார்த்தது திரைத்துறை பார்த்தோம், கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், விவசாயம் நிறைய, அதாவது நீரும் நிலமும் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே பின் 6 மாதங்கள் ஜூனுக்கு அப்புறமா ஓஹோன்னு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அந்த ஜூன் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கொஞ்சம் மனசுக்குள்ள திடமா தான் இருக்கணும் நம்ம. அதற்கு அப்புறம் ரொம்ப ஓஹோன்னு இருக்கு 2025. அதே மாதிரி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றதுக்கு வலிகள் அதிகமா இருக்கு. வலிகள் அதிகமா இருக்குன்னா செலவினங்கள் அதிகமா இருக்கு. எதிர்பார்த்த செலவினங்கள் வருது, எதிர்பார்த்த வரவு வரமாட்டேங்கிறது. அதனால அந்த டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் இருக்கவர்கள், சிறு குறு வியாபாரிகள், ஹோல்சேல், அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எடுத்துன்னு போய் விற்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதகம் அதிகமா இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதிர்பாராத செலவினங்கள் வருதல், திடீர்னு இப்ப வீட்டுல இருக்கிறவங்க பொண்ணு பெருசாயிடுறது, அல்லது திடீர்னு நம்ம வீட்டினுடைய பின்பகுதி ஏதாவது ஒரு செலவு வைக்கிறது, ஏசி போயிடுறது பெரியவர்களுக்கு, இந்த மாதிரியான செலவினங்கள் வந்துட்டே இருக்கும். ஒண்ணு மாத்தி ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை எதிர்நோக்கி காத்திருங்கள். அடுத்தது மெயினா நம்ம பார்க்கக்கூடியது, இந்த முதல்ல பார்த்தோம் அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள், இவர்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு சார் 2025. அதுக்காக அரசியல்வாதி ஆயிடலாமா அப்படின்னா ஆயிடலாம், ஆன்மீகவாதி ஆயிடலாம்னா ஆயிடலாம். இது ரெண்டும் ஆனாலும் ஓஹோன்னு இருக்கு 2025. மற்ற எல்லாருக்குமே மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த 2025 என்ன ஏழாம் நாட்டு சனியிலிருந்து ரிலீஃப் கிடைச்சிருக்கு, நல்லா இருக்கு. இதனால மூன்றாம் பார்வையாக நம்ம, மூன்றாம் பார்வையாக இல்ல, ராகுவனுடைய மூன்றாம் பார்வை நமக்கு இருக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு வரைச்சே ரொம்ப நம்ம டீல் முடிக்கச்சே ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணணும் சார். அக்ரிமெண்ட் சைன் பண்ணச்சே ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் அக்ரிமெண்ட்டை பார்த்துட்டு சைன் பண்ணுங்க. இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறமாக மகர ராசிக்காரர்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், அல்லது ஒரு டீலிங்கை முடிக்கணும், அல்லது ஒரு பெரிய விஷயம், உதாரணத்திற்கு ஒரு லோன் அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும் அப்படின்னா அங்க இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸை சாப்பிட்டுட்டு சைன் பண்ணாதீங்க. ஏதாவது டீ, காஃபி அந்த மாதிரி சூடான பானங்களை சாப்பிட்டு விட்டு சைன் பண்ணுங்கள். இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறமா அது நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக நமக்கு மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. நிச்சயமாக 2025 2024 விட நல்ல கிட்டத்தட்ட 85-90% நமக்கு சாதகமாக அமைவதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. வேற ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.